ஓம் சர்க்குரு அப்பாவே சரணம். உன் எதிர்கால வாழ்க்கையை நினைச்சு ஏன் தங்கம் எப்பவுமே பயந்துகிட்டே இருக்கிற? என்னோட வாழ்க்கையில கஷ்டங்கள் நிறைய இருக்கப்பா. இந்த துன்பங்களை வாழ்க்கை முழுக்க நான் அனுபவிக்கணுமான்னு நீ பயப்படுற இல்லையா தங்கம்? துன்பங்கள் எதுவுமே இங்கே நிரந்தரம் கிடையாது, சரியா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கப்பா. நான் உடல் பிரச்சனைகளால நிறையவே அவதிப்படுறேன். என்னால தாங்க முடியாத வேதனை அனுபவிக்கிறேன்ப்பா. எனக்கு இந்த துன்பங்கள்லிருந்து எப்பதான் விடுதலை கிடைக்கும் அப்படின்னு இருக்குதப்பா அப்படின்னு நீ என்கிட்ட தினம் தினம் புலம்புற இல்லையா தங்கம்? கவலைப்படாத, உன்னோட வேதனைகள் கூடிய சீக்கிரம் சரியாயிரும். உனக்கு வரக்கூடிய துன்பங்கள் உன்னை பலவீனமாக்கறக்காக இல்லை தங்கம், உன்னை உன் வாழ்க்கையில பலப்படுத்துறதுக்காக தான் இந்த துன்பங்கள் எல்லாமே வருது. இதைய கண்டு நீ பயப்படக்கூடாது, சரியா? அப்பா, நீங்க சாதாரணமா பயப்படாதேன்னு சொல்லிட்டீங்க. ஆனா என்னால அப்படி இருக்க முடியலப்பா. என்னோட வேதனைகள் நாளுக்கு நாள் அதிக அதிகமாகிற மாதிரி இருக்கு. என்னால தாங்க முடியலப்பா. என்னை பார்த்துக்கறக்கு கூட யாருமே இல்லப்பா. நான் என்னதாப்பா பண்றது அப்படின்னு நீ என்ன என்கிட்ட கேட்குற இல்லையா தங்கம்? எனக்கு உன்னோட வேதனைகள் எல்லாமே புரியுது தங்கம். என் குழந்தை வேதனைப்படுறத பார்த்து நான் சந்தோஷப்படுவனா சொல்லு? கலங்காத தங்கம், உன்னோட எதிர்கால வாழ்க்கைய நினைச்சு பயப்படாத. உன்னோட எதிர்கால வாழ்க்கை நீ நினைச்ச மாதிரியே நல்லபடியா அமையும். நீ உன் குடும்பத்தோட நிம்மதியா சந்தோஷமா வாழ்வ. சர்க்குரு அப்பா உன்னை கைவிட மாட்டேன், சரியா தங்கம்? ஒரு சில நேரம் சர்க்குரு அப்பா நம்மளை பார்த்துக்குவாரு அப்படின்னு தைரியமா இருக்க. ஆனா சில நேரங்கள்ல ரொம்பவுமே பயப்படுற. சர்க்குரு அப்பா நம்மளை கைவிட்டுட்டாரு, நம்மளை காப்பாத்த மாட்டாரு அப்படின்னு பயப்படுற இல்லையா தங்கம்? உன்னோட பயம்தான் உன்னை இப்படியெல்லாம் யோசிக்க வைக்குது. எதிர்மறையான சிந்தனைகள் வரக்கு காரணமே இந்த பயம்தான் தங்கம். இந்த பயத்தை முதல்ல தூக்கி தூர போடு. உனக்குள்ள எப்பவும் எதிர்மறை சிந்தனைகள் வரவே கூடாது, சரியா? இந்த எதிர்மறை எண்ணங்கள் உன் வாழ்க்கையில இருக்கிற சந்தோஷத்தை எல்லாம் கெடுத்துரும் தங்கம். நேர்மறையான எண்ணங்களோடு இரு. நீ பயந்துகிட்டே இருந்தீன்னா உன்னோட வாழ்க்கையில உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகளை நீ இழந்துருவ தங்கம். சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட உன்னால அனுபவிக்க முடியாது இல்லையா? எதிர்கால வாழ்க்கையை நினைச்சு இப்ப இருக்கிற வாழ்க்கைய வீணாக்கிறாத தங்கம்.
தைரியமா இரு. உன் சர்க்குரப்பா நான் பார்த்துக்குவேன். எல்லாத்தையுமே நான் சரி பண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட இரு தங்கம். நிச்சயமா உன்னோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியா அமையும். இது இந்த சர்க்குரு அப்பாவோட சத்திய வாக்கு தங்கம்.